ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகியே உன்னை தேடி வந்து விட்டால் என் குழந்தையின் வாழ்க்கையில் இழைக்கப்பட்ட அத்தனை அநீதிகளுக்கும் நீ ஈடு இணை பெற்று தருவதற்காக உன் அம்மா நான் வந்துள்ளேன். நீ ஒவ்வொரு முறை என்னை வாய்விட்டு அழைக்கும் பொழுது, நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, இந்த தாயானவள் அழைக்கும் பொழுது அம்மா உன்னை தேடி ஓடி வருகிறேன். என் குழந்தைக்கு இத்தனை வேதனைகளை கொடுத்தவர்கள், இத்தனை காயங்களை கொடுத்தவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று அம்மா நினைக்காவிட்டாலும் அவர்களுக்கான சரியான புத்தியினை கொடுக்க வேண்டும் என்று நான் இருக்கின்றேன். அந்த புத்தியினை பெறுவதற்கான தகுதி அவர்களுக்கு இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனை விரைந்து கொடுத்து விடுவேன். இந்த வராகியானவள் என் குழந்தையின் வாழ்க்கையில் அத்தனை சுலபமாக அநீதிகளை இழைப்பவர்களை கண்டு அப்படியே இருக்கின்றாள் என்று நினைத்து விடாதே. உனக்காக ஒன்றை செய்யும் பொழுது இந்த வராகி அவர்களோடு இருக்கின்றாள் என்று அவர்கள் சிரித்து கூட சிந்திக்கவில்லை. அப்படி இருக்கையில் உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு இத்தனை பெரிய துரோகங்களை செய்ய துணிந்தவர்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய துணிந்திருப்பார்கள். அவர்களுக்குத்தான் யாரை பற்றியும் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆனால் அவர்களை பற்றி இந்த வராகி எல்லா விஷயத்தையும் கணித்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்து அவர்களின் ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இத்தனை நாள் ஆடிய ஆட்டங்கள் எல்லாம் போதும். இந்த வராகியின் ஆட்டத்தை அவர்களுக்கு காண்பிப்பதற்காக நான் புறப்பட்டு விட்டேன். வாழ்க்கை என்பதே அவர்கள் அதை எளிதாக எடுத்துக்கொண்டு விட்டார்கள். வாழ்ந்தால் போதும், மற்றவர்கள் வாழ்ந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்ற எண்ணம் அவர்கள் மனதிற்குள் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வராகியின் அன்பை ஒரு பொழுதும் பெற்றுவிட முடியாது. அதற்கு மாறாக என் கையில் இருந்து அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க முடியும். அவர்களுக்கான தண்டனை கொடுப்பதற்காகத்தானே உன் வராகி அம்மா இன்று நான் புறப்பட்டு வந்திருக்கிறேன். அம்மாவின் அரவணைப்பில் நீ எப்பொழுதும் பாதுகாப்பாக உணர வேண்டும். நான் உன்னை அரவணைக்கின்றேன் என்பதை முதலில் நீ உணர்ந்தால்தான் உனக்கான சந்தோஷம், உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேரும். துரோகிகள், எதிரிகள் எல்லாம் வாழ்க்கையில் நிலைத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் அவர்களுடைய போதாத காலத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் தலையிட்டு தேவையில்லாத கெட்ட பெயரை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கான விதி அது என்று இருக்கும் பொழுது அதை அவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். குழந்தையே, அவர்களால் நீ வேதனைப்படுகிறாய் என்றால் அது உன்னை என்னை உன் அருகில் வைப்பதற்கான சூழ்நிலைதானே தவிர அதற்காக நீ அவர்களை நினைத்து வேதனைப்படாதே. உன் வராகி அம்மாவை உனக்காக பேச வைத்திருக்கிறார்கள், உன் அருகில் வர வைத்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் யாரெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்று உன்னை உணர வைத்துள்ளார்கள். நீ இது போன்ற சூழ்நிலையில் இருந்து எப்படி வாழ்க்கையில் மீளப் போகின்றாய் என்பதை காட்டுவதற்கான ஒரு காலநிலையை உனக்கு உருவாக்கி கொடுத்துள்ளார்கள். அதனால் அவர்கள் வேலையை திறம்படத்தான் செய்திருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, நீதான் உன்னுடைய வேலையை திறம்பட செய்திருக்கிறாயா என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். துணிந்து நின்று எதிர்கொள்வதை விடுத்து அவர்களை நீ வேண்டாம் என்று ஒதுங்கி தள்ளி நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எப்பொழுதும் எல்லா விஷயங்களிலும் நீ ஒதுக்கி நிற்க கூடாது. சில விஷயங்கள் எதிர்த்து நின்று பதிலடி கொடுத்தால் மட்டுமே உன் மனதிற்கு ஆறுதல் கொடுக்கும். அது போன்ற சூழ்நிலை ஏற்படும் பொழுது நிச்சயமாக நீ எதிர்த்து நிற்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் நான் உன்னை தள்ளி நிற்கச் சொல்கின்றவர்கள் எல்லாம் அவர்கள் மற்றவர்கள் பற்றி கவலைப்படுவது இல்லை. நீ என்னதான் பேசினாலும் அதை காதில் வாங்கிக் கொள்வதில்லை. ஆனால் துரோகியும் எதிரியும் இன்று உனக்கு இருப்பவர்கள் நிச்சயமாக நீ பேசினால் அதை காது கொடுத்து கேட்பார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னை எதிர்த்து நின்று நிச்சயமாக சண்டையும் இடுவார்கள். உனக்கான நியாயத்தை நீ பெற வேண்டும். உன் வராகி அம்மா அதற்கு உனக்கு துணையாக நின்று கொண்டிருப்பேன். என்னை கொண்டு தான் நீ எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று நீ முதலில் நினைவில் வைத்துக்கொள். நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது அம்மா என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன். தவறு உன் பக்கத்தில் இல்லாமல் இருக்கும் பொழுது இவர்கள் செய்கின்ற இது போன்ற செயல்களுக்கு எல்லாம் நிச்சயமாக தண்டனையை அனுபவிக்கத்தான் செய்வார்கள். அவர்களுக்கு இதைவிட வேறு வேலை இல்லாததால் தான் எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றியே வந்து கொண்டிருக்கிறார்கள். தன் வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்பதை விடுத்து அடுத்தவன் முன்னேற்றத்தை எப்படி கெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதனால் பாதிக்கப்பட போவது இவர்கள் என்பது அவர்கள் புரிவதில்லை. பாதிப்பு என்பதே எதிரிக்கு மட்டும்தான் இருக்கும் என்று அவர்கள் நினைத்து கொண்டு செல்கின்றார்கள். அதனால் அவர்கள் வாழ்க்கை எந்த அளவிற்கு பாதிப்பு உள்ளாகி இருக்கிறது என்பது அவர்களுக்கு புரியவில்லை. இன்று இருக்கும் மனிதர்களுக்கு சொந்த புத்தி என்று கிடையாது. சொந்த புத்தி இல்லை என்றாலும் சொல் புத்தியாவது இருக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்பதை அறியாமல் தேவையில்லாமல் எதையாவது செய்து வீணாக வாழ்க்கையை தொலைத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு ஐயோ அம்மா என் வாழ்க்கை போய்விட்டதே என்று புலம்பினாய். அவர்களை யார் காப்பாற்ற வருவார்கள் என்று நினைத்து விட்டார்கள். அவர்கள் செய்த பாவத்திற்கு பலனாக யாருமே அவர்களை காப்பாற்றப் போவதில்லை என்பதுதான் அவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனையாகும். அது மட்டும் அல்லாமல் அவர்கள் யாருக்கு இது போன்ற துரோகத்தை செய்கின்றார்களோ அவர்களாலேயே மிகப்பெரிய தண்டனையை பெற்று விடுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. என் அன்பு குழந்தையே, உனக்கே தெரியாத உன்னுடைய திறமைகளை அவர்கள் வெளியே கொண்டு வந்துள்ளார்கள். நீ அவர்கள் நினைத்ததை விட மேலாக வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நிமிர்ந்து நிற்க பழகிவிட்ட பிறகு என் குழந்தையை கண்டால் அவளுக்கு நிச்சயமாக பயம் வந்துவிடும். உனக்குள் இருந்து உன்னை ஆட்டுவிப்பவள் இந்த வராகி என்பவள். அவள் உணர்வ நேரம் வந்துவிட்டது. வராகியை கண்டால் நிற்கக்கூட இடம் தெரியாமல் ஓடிச் செல்வார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் இனி ஏற்படக்கூடிய மாற்றங்களைக் கண்டு பயம் கொள்ளப் போகின்றார்கள். பயம் என்றால் அவர்களுக்கு சாதாரணமாக இருக்கப் போவதில்லை. வராகி காட்டப் போகின்ற எத்தனை வேதனைகளும் துன்பங்களும் அனுபவித்த தன்னுடைய குழந்தைகளின் மனதில் இருந்து வந்த வேதனையை சேர்த்து வைத்து அம்மா தன்னுடைய கோபத்தை அவர்கள் மீது காட்டப் போகின்றேன். அது அவர்களை எந்த அளவிற்கு வார்த்தைகள் போகின்றது எண்ணத்தை நீ சற்றும் சிந்தித்தால் நீயே இது போன்று செய்ய வேண்டாம் என்ற என்னிடம் கேட்பாய். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் அவர்களுடைய பாவம் அதிகமாகிவிட்டது. இனிமேல் இந்த வராகியினுடைய ஆட்டம் களை கட்டப் போவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் பல துன்பங்கள் சந்திப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை அனுபவிக்க அவர்களுக்கான விதி வந்துவிட்டது. இனிமேல் அவர்கள் யாரிடமும் இருந்தும் தப்பிக்க முடியாது. உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னை வாழ்க்கையில் நிற்கதியாக நிற்க வைத்தவர்கள், உன்னிடம் இருந்து எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொண்டு உன்னுடைய உழைப்பை சுரண்டியவர்கள், இவர்களுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுக்க வேண்டிய நாள்தான் இன்றைய நாள். அதனால் இதுவரை நமக்கு நியாயம் கிடைக்கவில்லையே என்று நினைத்து வேதனைப்பட்டது எல்லாம் விடுத்து அவர்களுக்கான தண்டனை கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டிருப்பதை என்பதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். வராகியின் குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எத்தனை இன்னல்களாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் நிச்சயமாக பதில் கிடைத்துவிடும்.
நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு காப்பாற்றி மீண்டும் உன் கையில் கொடுக்கும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவின் அன்பினை முழுமையாக பெற்று என்னுடைய தங்கப்பிள்ளை, இனிமேல் நீ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாருக்கும் எதற்கும் அஞ்ச வேண்டாம். யாரை கண்டும் பயம் கொள்ள வேண்டாம். யார் உனக்கு என்ன தீங்கு செய்தாலும் அதற்கான தண்டனை அவர்களுக்கு உன் தாயின் மூலம் கிடைக்கும் என்பதை சந்தோஷமாக இரு. உனக்காக உன்னுடைய எதிர்கால உன்னுடைய எதிரிகளை பழிவாங்க உனக்கு துரோகம் செய்தவர்களை விரட்டி அடிக்க அம்மா புறப்பட்டு விட்டேன். இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாற்றிக் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் நம்பிக்கையில் இருந்து சிறிதளவு கூட நீ சிறிதும் பின்வாங்காதே. அதுதான் உன் வாழ்க்கைக்கும் நல்லது, உன் துணிச்சலுக்கும் நல்லது. சந்தோஷமாக தைரியமாக எதை நினைத்தும் கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் இந்த அம்மா உன் வராகி அம்மா பார்த்து கொள்வேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.